ommuruga போற்றி. திருப்புகழ் பாடல் ஐநூற்றி அறுபத்தி ஐந்து. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் ரத்னகிரி. கயிலை சருவி பிணை ஒத்து அலர்பொன் கமலத்து இயல் மைக்கண்ணி னாலே. கடிமொய்ப் புயலைக் கருதிக் கருவிக் கதிர்விட்டு எழுமைக் குழலாளே. நயப்பொன் கலசத் தினை வெற்பினை மிக்கு உள பெரு செப்பு இணையாலே. நலம் அற்று அறிவு அற்று உணர்வு அற்றனன் நல் கதியை எப்படிப் பெற்றிடு வேனோ. புயல் உற்ற இயல் மைக் கடலில் புகு கொக்கு அற முன்சரம் உய்த்த அமிழ்வோடும். பொருத்திட்டு அமரர்க்கு உறு துக்கமும் விட்டு ஒழியப் புகழ் பெற்றிடு வோனே. ஜய சித்திர முத்தமிழ் உற்பவ நல் ஜெபம் முன்பொருள் உற்று அருள் வாழ்வே. சிவதை பதி இரத்தின வெற்பு அதனில் திகழ் மெய்க் குமரப் பெருமாளே. திருப்புகழ் பாடல் ஐநூற்றி அறுபத்தி ஆறு. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் ரத்னகிரி. சுற்ற கபடோடு பல சூது வினையான பல கற்ற களவோடு பழிகாரர் கொலைகாரர் சலி சுற்ற விழையான பவிஷோடு கடல் மூழ்கி வருதுயர் மேவி. துக்க சமுசார வலைமீன் அது என கூழில் விழு செத்தை என மூழும் ஒரு தீயில் மெழுகான உடல் சுத்தம் அறியாத பரிகாயம் அதில் மேவிவரு பொறியாலே. சற்று மதியாத கலிகாலன் வரும் நேரம் அதில் தத்து அறியாமல் ஓடி ஆடி வரு சூதர் ஐவர். தத்த பரிசான மணரூப ரசமான பொய்மை விளையாடி. தக்க மடவார் மனையை நாடி அவரோடு பல சித்து விளையாடு வினை சீச்சீ இது நாற உடல் தத்தி முடிவாகி விடுவேனோ முடியாத பதம் அருள்வாயே. தித்திமித தீதிமித தீத்திமித தீமிதிதத தத்ததன தானதன தானனன தானனன. திக்குடுடு டூடமட டாடமட டூடுடுடு என தாளம். திக்கு முகிலாட அரியாட அயனாட சிவன் ஒத்து விளையாடப் பறைஆட வரராடப் பல திக்கு அசுரர் வாட சுரர் பாட மறைபாட எதிர் களம் மீதே.
எட்டிசையும் நாடி எமனார் நிணமோடு ஆட பெலமிக்க நரியாடக் கழுதாடக் கொடியாடச் சமரர் எற்றிவரு பூத கணம் ஆட ஒளிஆட விடுவடி வேலா. எட்டி ஒரு மானைத் தினைக்காவல் வள பூவைதனை. சித்தம் அலை காமுக குகா நமசிவாயனோடு இரத்னகிரி வாழ் முருகனே இளையவா அமரர் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம். திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.